பானுப்பிரியா ஒரு நல்ல நடிகை என்பதையும் தாண்டி ஒரு மிகச்சிறந்த பரதநாட்டிய கலைஞர். ஆந்திராவிலிருந்து தமிழ் மொழியை நன்கு கற்றுக்கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு மெல்ல பேசுங்கள் என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். எண்பது தொண்ணூறு காலகட்டங்களில் மிகவும் சுறுசுறுப்பான நடிகையாகவும் இருந்து வந்தார். கருப்பான நிறமும் முட்டக்கண்ணும் வசீகரமான தோற்றம் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தது. ஒரு காலகட்டத்திற்கு பிறகு இவர் வாழ்க்கையை புரட்டி போடும் ஒரு சம்பவம் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஆதர்ஸ் என்ற கிராபிக் டிசைனர் திருமணம் செய்து கொண்டு ஏழு ஆண்டுகள் அமெரிக்காவில் இருந்தார். அப்போது இவருக்கு திரைப்பட வாய்ப்புகளிலும் தொலைக்காட்சி தொடர்களிலும் நடிக்க பல வாய்ப்புகள் வந்தன. இதற்கு கணவர் முட்டுக்கட்டை போடவே அவரிடம் சண்டை போட்டுக்கொண்டு இந்தியாவுக்கு வந்தார். அந்த காலகட்டங்களில் இவருக்கும் அவரது கணவருக்கும் விவாகரத்து என பத்திரிகைகளில் செய்தி வெளியானது. இதனால் மனமுடைந்த பானுப்பிரியா சில காலகட்டங்களில் ஞாபக மறதி என்னும் கொடிய நோய்க்கும் ஆளாக்கப்பட்டார். அந்த காலகட்டத்திலேயே கணவரும் மறைந்து போக தன் ஒரே மகளுக்காக தனது வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார் நடிகை பானுப்பிரியா.